அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடை ரிசல்ட் தொடர்பான வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் மூலியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரேஷன் கடை தொடர்பான எந்த ஒரு தகவல் வந்தாலும் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ வெளியிடுவாங்க, எப்போ வெளியிடுவாங்க நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி சில மாவட்டங்களுக்கு வெளியிட்டாங்க, எங்கள் மாவட்டங்களுக்கு எப்படி வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்திற்கும் இன்னும் வெளியிடப்படவில்லை. அமைச்சர் பெரிய கருப்பன் சட்டமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டுறவு பணியாளர் பணி நியமனத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்குது, விரைவிலேயே அதுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதே தான் உண்மை. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் பணி நியமனத்துக்கான அறிவிப்பு வரும். அதில் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, பேரம் போயிட்டுருக்கு, பேரம் பேசிகிட்டு இருக்காங்க, பணம்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால தான் வந்து லேட் ஆகுது அப்படிங்கிறீங்க. அப்படி கிடையாது. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக லேட்டு கொஞ்சம் பண்ணுவாங்க. போன வருஷமே ரிசல்ட் இருக்கிறதுல கொஞ்சம் தாமதமானது. ஆனால் மற்ற எக்ஸாம் மாதிரி டிஆர்பி மாதிரிலாம் ரொம்ப லேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கூட்டுறவுத்துறை வந்து தமிழக அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. பட் இதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா இதுக்குன்னு ஒரு தேர்வு வாரியம் ஸ்டாண்டர்டாக கிடையாது. அதனால் இது அப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலுமே நேர்மையான முறையில் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அரசு தெரிவிச்சிருக்கு. அதனால் என்ன நடக்குங்கிறத பார்த்தோம்னா தான் தெரியும். பட் இதுக்கான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் வந்து 7 நாட்களுக்குள்ளாக ரிசல்ட் வந்து வெளியாகும். இந்த மாத இறுதிக்குள்ளாகவே ஒரு 20ஆம் தேதிக்குள்ளேயே ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ப்ராசஸ் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னு என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான உடனடி தகவல் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.